Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் கோயிலுக்கு போட்டு போகிற மாதிரி கோயில் ஸ்பெஷல் சாரீஸ் இது எல்லாமே. இப்போ வந்து ஐயப்பன் சீசன்றனால எனக்கா எல்லாருமே கோயில் சாரீஸ் விரும்பி எடுக்கிறாங்க.
ஆமாம்.
ஓகேக்கா. சரி, நீங்கள் எப்படி எடுப்பீங்கக்கா? என்ன மாதிரி சாரீஸ் எடுப்பீங்க சொல்லுங்க.
இப்போ ஓம் சக்திக்கு போகிறாங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலர்னு எடுப்பாங்க.
எங்கக்கா?
ரெட் கலர் சாரீஸ்லாம் எடுப்பாங்க.
ஆ, ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறாங்கண்ணா. ஓகேக்கா.
இந்த மாதிரி எல்லாம் விரும்புவாங்க. பாந்தினி மாடலில் விரும்புவாங்க.
பாந்தினி மாடலும் விரும்புவாங்க. பாந்தினி மாடலில் ஒன்று காட்டுங்கக்கா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி மாடல்லே வந்து கொடுத்துருக்காங்க. Red and yellow based saree. ஃபுல்லாக ப்ளைனாக ஒரே மாதிரி வரும்.
ப்ளவுஸ் முந்தி வராது.
என்னக்கா, முந்தானெல்லாம் வராது.
ம் ஆமாம், பிளைனாக ஒரே
ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரியான சாரீ. இது ரேட் எவ்வளோக்கா?
இந்த ஒரு இரநூத்தம்பது.
இரநூத்தி ஐம்பது ரூபா தான். Georgette material. அக்கா, இந்த மாதிரியான சாரீ இது
இது விரும்புவாங்க. ஓம் சக்தி போகிறவங்க கட்டுவாங்க.
இதுவும் ஓம் சக்தி கோயில் தான். சரிக்கா, இது ஒன்று காட்டிடுங்க. ஸோ கோயிலுக்கு போகிறவங்க வந்து இந்த மாதிரி சாரீஸ் விரும்பி எடுத்து வியர் பண்ணிட்டு போவாங்க. இதுவும் ஸ்டார்டிங் வந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி. ஓகேக்கா.
ஓம் சக்தி சமயபுரம் கோயிலுக்கு போகிறோன்னா ரெட் கலரில் கட்டுவாங்க.
ஓகேக்கா. அக்கா, இந்த சாரீலாம் கூல் பூனம், சாஃப்டாக இருக்கணும்.
இது வந்து இந்த முருகனுக்கு இந்த மாதிரிக்கு வெள்ளி செவ்வாய் முருகனுக்கு இப்படி மஞ்சள் இப்படி கலந்த மாதிரி.
வெள்ளி செவ்வாய்க்கு எடுக்கிறவங்களாம் இப்படி எடுப்பாங்க. முருகன் கோயிலுக்கு போகிறவங்களாம் இப்படி எடுப்பாங்க.
ஆமாம்.
ஓகேக்கா, இது ஒன்று காட்டுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை காட்டிலும் இது ஸ்டஃப்பு நல்லா கூலாக சாஃப்டாக இருக்குது.
ஆ, சாஃப்டாக இருக்கும். இது சாஃப்டாக. இது கார்டன் மாதிரி.
இது கார்டன் சாரீ, இது கூல் பூனம் சாரீ. ஓகேக்கா, காட்டுங்க. இது ரேஞ்ச் எவ்வளோக்கா வருது?
இது த்ரீ.
த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் வருது. ஓகேக்கா. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைனில்.
ம் பாடி
ஸோ இந்த கோயிலுக்கு நம்ம கட்டிட்டு போகிறதுக்குனே அந்த தனி ஹேங்கர் வச்சுருக்காங்க. ஓகேக்கா.
கீழே கட்டிலே இருக்கு, காமிக்கவா?
கீழே கட்டு இருக்கா? ஓ சரி சரி சரிக்கா.
இந்த மாதிரிலாம் விரும்புவாங்க நல்லா.
ஓ, இந்த மாதிரி விரும்பி கேட்பாங்க காப்பு கட்டுறவங்களாம் அந்த மாதிரி.
காப்பு கட்டி காப்பு கட்டிப்பாங்கல்ல கோயிலுக்குள்ள, மாரியம்மன் கோயில் இந்த மாதிரி இருக்குல்ல, காப்பு கட்டி இந்த மாதிரி.
ஆ சரிக்கா சரிக்கா. இதை முடிச்சு நம்ம அதுக்கு வருவோம்.
ம் ஆமாம், கோயிலுக்கு தான்.
இதுவும் கோயிலுக்கு தானா? ஓ, எல்லோ.
இந்த
சரிக்கா. ஆ, அடுத்தடுத்து இருக்குது. ஓகேக்கா. இதெல்லாம்
இதுவும் ஓம் சக்தி கட்டுவாங்க.
இது ரெட்டு ஃபுல்லாமே ஓம் சக்திக்கு தான்.
ஓம் சக்தி.
சரிக்கா. ஸோ அதில் இன்னொரு டிசைன் பாருங்கள். ரெட் பேக்ரவுண்டில் மயில் இறகு மாதிரி, பறவையோட இறகு மாதிரி ஒவ்வொரு டிசைன் வருது. க்ரீனு எல்லோலாம் கொடுத்துருக்காங்க. இது ரேஞ்ச் எவ்வளோக்கா வருது?
இது த்ரீ.
முந்நூறுரூவா.
ம்
ஸோ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த சாரீ இருக்குது. இது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரியான சாரீஸ். ஓகேக்கா. ஸோ இது எல்லாமே ரெட்டெல்லாம் இப்போ நம்ம மோஸ்ட்லி பார்த்துட்டோம். பாந்தினி இந்த மாதிரி சாரீஸ், கூல் பூனம், ஸோ இந்த அள்ளி தெளிச்ச மாடல் இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம.
இல்லை, ரேட் கூடயும் இருக்கு அந்த ஹேங்கர்ல.
ரேட் கூடலாம் இருக்குது. சரிக்கா. லோ ரேஞ்சஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம் ஹேங்கரில். ஸோ இதெல்லாம் என்னதுக்கா? எல்லோ கலர்லாம், எல்லோ வித் ரெட் காம்பினேஷன்லாம் ஓம் சக்திக்கும் கட்டுவாங்க.
இதுவும் ஓம் சக்திக்கு இது கட்டுவாங்க. பத்து வருஷம் ஆனதுக்கப்புறம் ஓம் சக்திக்கும் கட்டுவாங்க.
சரி, முருகன் கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் இப்படி கட்டுவாங்க.
இந்த முருகன் கோயில், இந்த மாதிரி மாரியம்மன் கோயில் காப்பாற்றுறவங்க வெள்ளி செவ்வாய்க்குன்னு கட்டுவாங்க.
வெள்ளி செவ்வாய்க்கெலாம் இப்படி கட்டுவாங்க. இதில் என்னக்கா பேட்டர்ன் இருக்குது? இது வந்து பாந்தினி மாதிரியே சும்மா.
ஆமாம், பாந்தினி மாதிரி வரும். இந்த இது பாந்தினி மாடல்.
ஆ ஓகே.
இது பூ பூவாக இருக்கும்.
ஆ பூ பூவாக வருது.
இது ரோஜா பூவாக வரும்.
ரோஜா பூ ஒன்று காட்டுங்கக்கா. அடுத்து பாந்தினி ஒன்று காட்டுங்க. எல்லா மாடல்லையும் ஒவ்வொன்று காட்டுங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு ஒரு வியூ கிடைக்கும் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றதுக்கு.
ஆமாம்,
ஸோ இது வந்து ப்ளவுஸு டாட்ஸ் உங்களுக்கு வருது. இது முந்தான சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ரோஜா பூ மாடலில்.
நல்லா இருக்குல்ல ரோஜா பூவா?
ஆ ஓகேக்கா, ஒத்த ரோசா மாடல். ஸோ ஒன்று பார்த்தாச்சு. அடுத்து பாந்தினி மாடல் ஒன்று பார்த்துருவோம்.
இந்த மாடல் எடுப்போமா?
பாந்தினி.
இந்த மாடல் எடுப்போம்.
ஆ ஆ காட்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாடல் காட்டுங்கக்கா.
உங்க என்ன இது மேம் உங்க இது?
ம், இவங்க தான் அசால்ட்டா வாங்க.
ஆ, நேற்று திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தவங்க வந்து உங்களை பாராட்டிட்டு போனாங்க. உங்களை வந்தா சொல்ல சொன்னாங்க.
அப்படியா? சரிக்கா.
அவ்வளோ அழகழகா காட்டுறாங்க. அவங்களுக்காகவே நான் திண்டுக்கல்ல இருந்து அங்கே வந்தேன்.
திண்டுக்கல்லேருந்து வந்தாங்களா?
ஒருத்தவங்க தூத்துக்குடியில இருந்து வேற வந்தாங்க. உங்களுக்கு
அப்படியா?
சொன்னாங்க, இன்னைக்கு வருவாங்களான்னாங்க. நாளைக்கு வருவாங்க, சண்டே வருவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு.
சரி சரி, ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா.
சரின்னு சொல்ல சொன்னாங்க. அதான் வந்து.
ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க பார்த்தோன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஹாய். ஸோ இது முந்தானே. ஓகேக்கா, நல்லா இருக்கு.
முந்தான அழகா இருக்குல்ல, கும்பம் வச்சு வேப்பிலையில வச்சு.
ஆ ஸோ இந்த கோயில் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க, இந்த கும்பம் வேப்பலெல்லாம் வர மாதிரி. ஓகேக்கா. ஸோ இது ஒரு பேட்டர்ன். இது பாந்தினி பேட்டர்னில் ஒன்று பார்த்துட்டோம். குட்டி பூ பார்த்தோம்ல, அதிலே பெரிய பூ.
ரெட்டை பக்கமா இது பெரிய.
அது வேணாங்க்கா, ஏற்கனவே குட்டி பூ பார்த்துட்டோம்ல, இந்த இது ஒன்று காட்டுங்க.
ம்,
டைமண்ட் டிசைன் இருக்க மாதிரி ஒன்று காட்டுங்க. ஸோ பூ டிசைனாக பார்க்குறதுக்கு ஒரு டைமண்ட் டிசைன். பூ டிசைன் வேணாம், நான் நிறைய பூ டிசைன் இருக்குப்பாண்ணா.
இப்போ நம்ம கட்டில பார்த்தோம்ல, கட்டில பார்த்தோம்.
ஆமாக்கா, கட்டில் இருந்துச்சு அது. ஓகேக்கா ஓகேக்கா, சூப்பராக இருக்குது சாரி. ஸோ எனக்கு வந்து இந்த டார்க் எல்லோ வேணாம், மைல்டாக வேணும் அப்படின்னா நான் கோயிலுக்கும் கட்டிக்கலாம். முக்கியமாக வெள்ளை வெள்ளி செவ்வாக்கெலாம் நான் கட்டணும்னா இப்படி எடுத்துக்கலாம். இது காட்டுங்கக்கா.
இதுக்கு முந்தி பிளவுஸ் வராது.
முந்தி ப்ளவுஸ் வராது. கார்டன் சாரி ஃபுல்லாக ஒரே மாதிரி வரும். பூனம், ஷிஃபான், கார்டன், கிரேப் எல்லாமே, கூல் பூனம், ஸோ எல்லாமே இருக்குங்க. ஓகேக்கா, சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளோரல் டிசைன்.
நல்லா இருக்குல்ல மைல்டா?
ஆமாம், சூப்பராக இருக்குது. மைல்டாக த்ரீ ஃபிஃப்டி தான். ஸோ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே செம செமையாக இருக்குது. ட்ரெண்டியாக வேணும்னா இப்படி எடுக்கலாங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு கட்டிட்டு போகணும், ஆனால் ஒரு புது டிசைனாக வேணும்னா இப்படி எடுத்துக்கலாம் நீங்கள். இது காட்டுங்கக்கா.
இதுக்கும் முந்தி பிளவுஸ் வராது.
இதுக்கும் முந்தி ப்ளவுஸ் வராது.
கொஞ்சம் எப்படி வாங்க,
ஓகேக்கா, ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி தான்.
நல்லா இருக்குல்ல? இதுக்கு க்ரீன் கலர் பிளவுஸ் போட்டாலுமே நல்லா இருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும். க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீ நீங்கள் மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம்.
இதை நம்ம பார்க்கவே இல்லை.
ஆ காட்டுங்கக்கா. அந்த அக்காவுக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு போல், காட்டுங்கக்கா. இது டிஃப்ரெண்ட்டான டிசைனு. ஸோ அதிலே வந்து டார்க் க்ரீன்லேயும் இருக்குது. எனக்கா க்ரீன்லேயும் இருக்குது, ரெட்லேயும் இருக்குது.
ம்,
இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரி உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி ஒத்த ரோசா பார்த்தோம்ல, இல்லை மூணு மூணு ரோசா, த்ரீ ரோசஸ் வருது.
த்ரீ ரோசஸ் நான் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க.
சரிக்கா, சொல்லிட்டேனா? ஸோ அதுலேயே வந்து இது ரெட் ரோஸ், இதில் வந்து க்ரீன் ரோஸும் இருக்குது. ஸோ அடுத்து இந்த இந்த சாரி ஒன்று காட்டுங்கக்கா.
வாவ், நல்லா இருக்கு.
ப்ளூ கலர் கான்செப்டில், அதாவது எல்லோ வித் ப்ளூ கான்செப்டில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. அக்கா இந்த சாரீ வெளியே இல்லையோ, கட்டில் தான் இருக்கா?
இல்லை, இருந்தா எடுத்துறேன்.
ஆ ஒன்றே ஒன்று காட்டுங்கக்கா, நல்லா இருக்குது பாருங்க. இது வந்து எல்லோ வித் க்ரீன் கான்செப்டில் ஒரு சாரீ பார்த்துருவோம். அதை அப்படியே செட்டாக எடுத்துக்கலாம். என்னக்கா ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா செட்டாகவும் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
இப்போ கோயிலுக்கு போகிறவங்களாம் சேர்ந்து குடும்பத்தில் போவாங்க, அப்போனா குரூப் சாரீ மாதிரி எடுத்து கட்டிக்கலாம்.
குரூப் சாரி மாதிரி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ரேஞ்ச் எவ்வளோக்கா?
இதுவா த்ரீ ஹண்ட்ரட் உள்ளதா?
ஆ த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் வருது சாரீ. இது சூப்பராக இருக்குக்கா, செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்குல்ல மயில?
ஸோ இது நம்ம கோயிலுக்கும் கட்டிக்கலாம், சும்மா நார்மல் யூஸுக்குமே நீங்கள் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு, புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு ஆங்கர் சைடோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.